Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கணவன் மனைவிக்குள்ளே ஏன் பிரச்சனை வருது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பார்த்துட்டு இது உண்மை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆகுது அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமிங்கில் நம்ம என்ன கேட்டாலும் நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம மனைவியும் என்ன செய்வாங்கன்னா ஹஸ்பண்டுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் விட்டு கொடுத்து தான் போவாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக தான் கணவன் மனைவிக்குள்ளே சண்டையே வர ஸ்டார்ட் ஆகும். அது யாரால் வரும்னா அவங்க ரெண்டு பேர்த்தால கண்டிப்பாக வராது, மூணாவது ஒருத்தரால தான் சண்டையே வர ஸ்டார்ட் ஆகும். இப்போ யாரால்னா நாத்தனாரால் வரலாம், மாமியாரால் வரலாம், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒன்றுக்கு ரெண்டாக சொல்கிறதுனால கூட சண்டை வரலாம். இப்போ சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு வீட்டு வேலையே இருக்கலாம், அது நம்ம லேட்டாக எந்திரிக்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் நம்ம லேட்டாக எந்திரிச்சாலும் நம்ம வீட்டு வேலையில நம்ம கரெக்டாக செஞ்சுருவோம். ஆனால் அப்படி செஞ்சாலுமே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க, நம்ம மாமியார் கிட்ட போய், உன் மருமக இன்னும் எந்திரிக்கலையா, இவ்வளோ நேரமாக தூங்குவா, பக்கத்து வீட்டு மருமகளை பார், அவெல்லாம் எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டா, உன் மருமக என்ன புதுசாக வந்த மாதிரி இன்னும் தூங்கிட்டே இருக்கா, அவளெல்லாம் கரெக்டாக உன் கண்ட்ரோலில் வச்சுக்கோ அப்படின்னு மாமியார் வயசில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. மாமியார் சும்மா இருப்பாங்களா? உடனே வந்துடுவாங்க. உடனே எடுத்துடனே சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, ஸ்டார்டிங்கில் பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க பொண்ணுக்கு ஃபோன் போட்டு, உன் அண்ணன் பொண்டாட்டியோ தம்பி பொண்டாட்டியோ அவள் எந்த வேலையும் செய்யறதில்ல, நானே தான் எல்லா வேலையும் செய்கிறேன், இவளுக்கு வடித்து கொட்டுறது தான் என் வேலையா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த நாத்தனார் என்ன செய்வாங்க, தம்பிக்கிட்ட சொல்லுவாங்க, இப்போ உன் பொண்டாட்டி வேலை செய்ய மாட்டேங்கிறா, நானே தான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதை அப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசி பேசி அது பெரிய பிரச்சனையாகும். கணவர் வந்து மனைவிக்கு ஃபோன் போட்டு, நீ ஏன் வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, எங்கள் அம்மா இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு என்ன தோணும், மாமியார் தான் சொன்னதுனால தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு யோசிச்சுட்டு மாமியார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஆமாவா? கணவருக்கும் நச்ச நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலுமே நம்ம கணவர் வந்து அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட டீட்டெயில் என்ன ஆச்சு, நீ செஞ்சியா செய்யலையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல, நம்மளை திட்டாங்களேன்னு சொல்லி அந்த மனைவிக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது அப்படியே 2-3 நாளைக்கு சைலண்ட்டாகவே போயிட்டுருக்கும். நம்ம கணவர் நம்மக்கிட்ட பேச வந்தால் கூட நம்ம மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிடுவோம். நம்ம ஆளுக்கு ஒரு பக்கம். இப்போ தான் ஃபோன் வந்துருச்சே, அதுதான் மெயின் பிரச்சனையே. சண்டை வந்துருச்சா, நீ ஒரு மூலையில் ஃபோன் வச்சுருக்கோ, நான் ஒரு மூலையில் ஃபோன் வச்சுக்கிறேன், நம்ம ரெண்டு பேசிக்க மாட்டோம்ல, தொட்டா கூட சீ போ அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம். அதனால நமக்கு சண்டை பெருசாகிக்கிட்டே போகும். இப்படியே போக போக மறுபடியும் அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, உன் மருமக உங்ககிட்ட பேசுறது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு போகிறதோட விட்டுட்டா கூட பரவாயில்ல. இந்த இப்போல்லாம் 100 நாள் வேலை வேறு வந்துருச்சு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் 4 லேடிஸ் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா போதும், அவங்க மருமவ மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையாம், பேசிக்கிறது இல்லையாம் அப்படி. நம்ம அவ சண்டை வந்ததுக்கு காரணமே அவங்களா தான் இருக்கும். ஆனால் கடைசி அவங்களே அப்படி பேசிப்பாங்க.
இப்படியே சண்டை ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் உங்கள் வீட்லேயும் நடக்கும் அப்படின்னு இருந்தால், இல்லை இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே போக நம்ம மாமியார்கிட்டையும் பேசுகிறத விட்டுருவோம். நம்ம அம்மா அப்பா கிட்ட நம்ம இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு நம்ம ஃபோன் போட்டு சொன்னோம்னா இவங்களுக்கு என்ன ஆகும், என்ன பிள்ளைய வளர்த்தி வச்சுருக்காங்க, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி வரும். அப்போது நம்ம முழுசுமே மாமியாரை வெறுக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம அம்மா அப்பா வீட்டு சைடுமே அவங்கள வெறுக்கிற மாதிரி ஆகிடும். அவங்களுக்கும் இவங்கள பிடிக்காத போகிற மாதிரி ஆகிடும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னா முதல் விஷயம் அவங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. வெளியாட்களால் மட்டும்தான் சண்டையே வர ஸ்டார்ட் ஆகும். அப்படியே நம்ம வீட்டுக்காரர் நம்மக்கிட்ட பேச வந்தால் கூட நமக்கு கோபம் வந்துடும். சரி நீங்கள் போங்க, நீங்கள் என்ன சொன்னது எதையுமே நீங்கள் கேட்கல, உங்கள் அம்மா சொன்னது தான் நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். அதனால் இப்படி ஸ்டார்ட் ஆகிறது தான் கடைசியில் ஒரு 5-6 வருஷம் 2-3 வருஷத்துக்கு கழித்து நான் டிவோர்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகுது. இது உங்களுக்கு இதுதான் உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். இது தொடர்ந்து அடுத்து நம்ம ஒரு பாட்டு போடலாம். Thank you friends. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்டை போடுங்க, அப்போ தான் எனக்கும் தெரியும். Thank you friends. அப்படியே இந்த கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் இந்த கோலத்தை போட்டுட்டேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டே கோலமும் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.